எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தோடைய 9வது வின்னிங் வாங்கியிருக்கோம். சரிங்களா? 9வது ஏபிசி வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். 969க்கு அப்படியே 969, 869, 569 எல்லாமே கொடுத்துருந்தாங்க. சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசி ஏசியில் 96 69 99 வீடியோலேயும் சொல்லியிருந்தோம். ஸ்க்ரீன்ஷாட்டும் ஷேர் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட்லேயும் 8896 பேர் எடுங்க, நிறைய இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஒரு நல்ல ஒரு சூப்பர் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? நேற்று ஒரு வின்னிங் தட்டி தூக்கணும், இன்றைக்கி ஒன்று தட்டி தூக்கியிருக்கோம். 9வது வின்னிங் வாங்கியிருக்கோம். இந்த மாதத்தோடைய 20 நாள் ஆகுதுங்க. 9 வின்னிங், அதாவது பாதிக்கு பாதி 3D win பண்ணியிருக்கோம். மற்ற எல்லா நாளும் 2D win பண்ணியிருக்கோம். எப்படி guessing கொடுத்தோம் என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on these channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So நம்ம வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவில் சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் 9, பி போர்டில் 6 ஸ்ட்ராங்கு இம்பார்ட்டன்ட்னே கொடுத்துருந்தேன். சி போர்ட்லேயும் 9, 969ன்றதை மாசாக தட்டி தூக்கியிருக்கோம் வீடியோவில். சரிங்களா? நம்ம guessing வீடியோவில், ஃப்ரீ guessing வீடியோவில் போட்டதை சொல்கிறேன் நான். அதே தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் எடுத்து கொடுத்துருந்தேன். புரியுதுங்களா எப்படி வின்னிங் வந்து தட்டி தூக்கியிருக்குன்னு? நம்ம என்ன கொடுக்குறோம் வீடியோவில், ஸ்க்ரீன்ஷாட்டில் என்ன கொடுக்குறோமோ அதை எடுத்து மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் கொடுத்தா அதுதான் 3D உட்காரும். அப்படி தான் தட்டி தூக்கிட்டு வந்துட்டுருக்கோம் இவ்வளோ நாள். சரிங்களா? அதை ரெண்டும் கம்பேர் பண்ணிக்கோங்க. பார்க்காதவங்க அந்த வீடியோ போய் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. நம்ம மிஷின் நம்பர் இதை பின்னாடி ஷேர் பண்ணியிருக்கேன், பார்த்து கம்பேர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஏபிசி 3D numbers பார்த்தீங்கன்னா 969 கொடுத்துருக்கோம், 699 கொடுத்துருக்கோம், 869 கொடுத்துருக்கோம், 569 கொடுத்துருக்கோம். சரிங்களா? 959 கொடுத்துருக்கோம். இதை விட என்னென்னா 99 நிறைய கொடுத்துருந்தோம். சரிங்களா? எல்லா இடத்துலையும் 99 கொடுத்துருந்தோம். வாய்ஸும் அதை பற்றி கொடுத்துருப்போம். 96 69 99 இதுதாங்க வருன்றதை தெளிவாகவே சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சிலே பார்த்தீங்கன்னா 96 69 9 கொடுத்து ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? சரவெடி மாதிரி அடித்து தூக்கியிருக்கோம் நம்ம. ஏன்னா இந்த மாதத்தோடைய 9வது வின்னிங், 20 நாள் தான் ஆகுது. 10 நாள் ஏபிசி வின் பண்ணியிருக்கோம், தட்டி தூக்கியிருக்கோம். மீதி 10 நாள் 2D win பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்காக தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, என் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு நம்ம வந்து ரெகுலராக வீடியோ போட்டு நல்லா ஒரு உங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இது வந்து மிஷின் நம்பர் வந்த பிறகு எடுத்து கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டுங்க. உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்பில் இருப்பாங்க KLDR சம்மந்தமாக. அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சரிங்களா? எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் பண்ணுறோம். உங்களால் ஒரு வேளை வேலை ஏதோ பிஸி ஒர்க்கில் யூஸ் பண்ண முடியலை அப்படின்னா கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அதை யூஸ் பண்ணிப்பாங்க. ரெண்டாவது ஒன்று, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணால் அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்கள் மேட்ச் பண்ணுறதுக்கு ஒரு ஈஸியாக இருக்கும். அதுக்காக சொல்கிறோம். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து தெளிவாக பாருங்கள், கேளுங்க. டெய்லியும் 3D தட்டி தூக்கலாம். இதை தான் நான் இப்போ ஒரு 10 நாளாக சொல்லிகிட்டு இருக்கேன். அந்த 10 நாளாகவும் 3D தட்டி தூக்கி வின்னிங் வாங்கிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். இது வந்து நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்தது 699. சரிங்களா? எனக்கு 969 தான் வந்துச்சு. 699 ஒரு பெண்டிங் நம்பர்னால எடுத்து திருப்பி வச்சு கொடுத்தோம். இருந்தாலும் நம்ம குரூப்பில் எம்சிகேசிங் குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், மேலே கொடுக்குற அந்த 5 நம்பர் பாக்ஸ் கீழே இருக்கிறது உங்களுடைய விஷ். நீங்கள் எப்படி வேணாலும் வந்து பிசி யூஸ் பண்ணிக்கலாம், ஏசி யூஸ் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். மேலே இருக்கிறது அதனால தான் கேப் போட்டு டைப் பண்ணியிருப்போம். ஸ்க்ரீன்ஷாட்டை நல்லா ஜூம் பண்ணி பாருங்கள். மேலே இருக்கிற 5 நம்பர் பாக்ஸ் இருந்தாலும் நம்ம 959 வந்துச்சே 69 வந்துச்சேன்றதுனால தான் 869 ஒரு ப்ராக்கெட்டில் எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்போம். 6 9 பேர் அப்படியே உட்காருன்றதுனால தான் கொடுத்துருக்கோம். ABC full winning mass winning தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் மொதல் நம்பரே பார்த்தீங்கன்னா தெரியும், ஏபிபிசி ஏசியில் 9699 தான் கொடுத்துருப்போம். சிங்கிள் போர்டு மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. இதாங்க ஸ்க்ரீன்ஷாட்டு. இந்த ஸ்க்ரீன்ஷாட் வந்து நாம் வீடியோ போட்டதுக்கப்புறம் ஷேர் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி 2 மணிக்கு தான் ஷேர் பண்ணியிருந்தோம். ஷேர் பண்ணிட்டு நான் ஒரு வாய்ஸ் போட்டிருந்தேன். எத்தனை பேர் கேட்டிங்கன்னு தெரியல. கம்பல்சரியாக 8 8 9 6 6 9 ட்ரை பண்ணுங்கன்றதை நம்ம வாய்ஸ் போட்டிருந்தோம். சரிங்களா? அதிலேருந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 2 பேர் நானே சொல்லிடுறேங்க. மீதி வந்து என்ன இருக்கோ எடுத்துகிட்டு எனக்கு சொல்லுங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அதில் தாங்க நம்ம 3D தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? அதில் ஒரு ஃபுல் நம்பர் இருக்கும். 8 6 9 9ன்னு கொடுத்துருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் 6 9 6 அந்த பேரில் தான் அமைஞ்சிருக்கு, வந்திருக்கு. 969 அந்த 569 அங்கே தான் கொடுத்துருப்போம். 869 இதில் கொடுத்துருப்போம். இதே தாங்க எடுத்து அங்கேயுமே கொடுத்துருக்கோம். வீடியோலேயும் இதான் கொடுத்துருக்கோம். மிஷின் நம்பர் வந்தப்பறம் எடுத்து கொடுத்துருக்கோம். இதுக்கு ஒரு வாய்ஸும் போட்டிருக்கோம். மிஷின் நம்பர்லேயும் நம்ம வாய்ஸ் போட்டு சொல்லியிருக்கோம். வீடியோ கெஸ்ஸிங்லேயும் வாய்ஸ் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஆல் போர்டும் நம்ம 6 9 தான் கொடுத்துருப்போம். போய் பாருங்கள், செக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு டவுட்டாக இருக்குது அப்படின்னா செக் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு இதனால் எந்த ஒரு யூஸுமே கிடையாது. நான் கொடுத்த guessing வந்திருக்கு, அதை வச்சு எத்தனை பேர் வின் பண்ணியிருக்கீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். இருந்தாலும் நம்ம புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கிட்டு வந்து பாருங்கள். சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து நம்ம ஃப்ரீ கெஸ்ஸிங்கில் கொடுத்ததுங்க. நம்ம வந்து எப்பயுமே யூடியூப் சேனல் நம்ம போட்ட வீடியோட ஸ்க்ரீன்ஷாட் இது. சரிங்களா? இந்த மாதத்தோட 9வது வின்னு அது ரெட்டில் அது நான் வந்து பாருங்கள் எல்லோ கலரில் போட்டிருக்கேன். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா நான் மார்க் பண்ணியிருப்பேன் 6 9 9 6 9ன்னு. 6 வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட்டே போட்டிருப்பேன். அங்கே பார்த்துக்கோங்க. இதுலேயும் வந்து ஏபிபிசிஎஸ்சிலையும் கொடுத்துருக்கேன். ரெண்டாவது ஒன்று நம்ம ஆல் போர்ட்லேயும் அதை தான் கொடுத்துருக்கோம் 6 9. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3D win பண்ணுற மாதிரி ஒரு 4D numbers 5D நம்பரில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அங்கே என்ன நம்பர் கொடுத்தோமோ எல்லா நம்பரும் அங்கே எடுத்து கொடுத்துருக்கோம். 569 869ன்னு அது மாதிரி மீதி நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? மீதியும் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம். அங்கே பாருங்கள், ஒரு லைன் நான் எழுதியிருக்கேன் பாருங்கள். மேலே நம்ம போட்டுட்டு 569ங்க, 699 பெண்டிங் நம்பர் பயன்படுத்திக்காங்கன்னே சொன்னேன். அந்த வார்த்தையை போய் திரும்பவும் கேளுங்க, சரிங்களா? அதுக்காக தான் தனியாக போட்டு ஏரோ மார்க் போட்டு காமிச்சிருக்கேன் நான் உங்களுக்கு. ஸோ வீடியோவை தெளிவாகவும் பார்க்குறவங்க, ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறவங்க, நல்லா புரிஞ்சுக்கிறவங்க டெய்லி நல்ல ஒரு வின்னிங் தட்டி தூக்கிட்டு தான் இருக்காங்க. எத்தனை பேர் அந்த மிஸ்டேக் பண்ணுறீங்களோ அவங்க எல்லாத்தையும் அதை மாற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட நான் காசோ பணமோ எதிர்பார்க்கலைங்க. ரெண்டே ரெண்டு சப்போர்ட். ஒன்று வந்து லைக் பண்ணுங்கள். நம்மளோட guessing வின்னிங் கொடுக்குறோம். 20 நாளுக்கு 10 நாள் ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கோம். மீதி நாள் எல்லாம் 2D winning கொடுத்துருக்கோம். அந்த ஒரு மரியாதைக்காவது நமக்கு வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அது ஒரு என்கரேஜாக இருக்கும், ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம ரெகுலராக வீடியோ போடும். அதேமாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் தவற விட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தவற விடக்கூடாதுன்றத ஒரு பட்சத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்கும், எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் சொல்கிறேங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நீங்கள் பார்க்குற டேட்டா எங்களுக்கு தெரியும் எவ்வளோ நிமிஷம் பார்க்குறீங்கன்னு. 12 நிமிஷம் போட்டால் அதில் நீங்கள் 3 நிமிஷம் தான் பார்க்குறீங்க. மீதி 6 9 நிமிஷத்தை நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணுறீங்க. அதில் தான் உங்கள் வெற்றி வாய்ப்பையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டுருக்கீங்க. அதெல்லாம் மாற்றிக்கோங்க. தெளிவாக வந்து பாருங்கள். ஓவராலாக சொல்லிடுறேங்க மீண்டும், சரிங்களா? ஏ போர்டில் 9, பி போர்டில் 6, சி போர்டில் 9. ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கும். 969ன்றதை டேரெக்டாகவே தட்டி தூக்கியிருக்குங்க. நம்ம சிங்கிள் போர்டில் மிஷின் நம்பர் வந்தப்புறமா தான் எடுத்து கொடுத்துருக்கோம். ஏபிசி 3D number பார்த்தீங்கன்னா 969 நம்ம வீடியோவில் கொடுத்துருந்தோம், ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுத்துருக்கோம். இங்கே மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் முதல் நம்பராக கொடுத்துருக்கோம், சரிங்களா? அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 699, அதே மாதிரி 869, 569 எல்லா இடத்துலையும் கொடுத்துருக்குங்க. 9 9ன்னு கொடுத்துருந்தோம், சரிங்களா? 3 9 கொடுத்துருந்தோம், 9 5 9 கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும். ஏபிசி ஃபுல் வின்னிங் இந்த மாதத்தோடைய 9வது வின்னிங்கை தட்டி தூக்கி எடுத்திருக்கோம், சரிங்களா? இன்னும் 10 நாளில் குறைஞ்சது இன்னும் ஒரு 2 வின்னிங் 3 வின்னிங் வாங்கலாங்க. போன மாதத்தை பீட் பண்ணிடலாம். போன மாதம் பார்த்தீங்கன்னா 11 வின்னிங் வாங்கியிருந்தோம். அதுக்கு முந்தின மாதம் 10 வின்னிங் வாங்கியிருந்தோம். இந்த மாதம் தட்டி தூக்கி எல்லாமே வாங்கிடலாங்க. ஏபிபிசிஎஸ்சியில் 9 6 6 9 9 9 கொடுத்துருக்கோம். ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். இந்த மாதத்தோடைய 9வது வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோங்க. 9 வின்னிங் டிசம்பரில் வாங்கி கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.